வணக்கம், நான் உங்கள் சோப்னார். உங்கள் கையில் மொபைல் இருக்குது அப்படின்னா நேராக ட்விட்டரை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நான் பேசிருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஹேஷ்டாக் அப்படின்னா increase group four vacancy. So இந்த ஒரு ஹேஷ்டாக் தான் பார்த்தீங்கன்னா நவ் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. குரூப் ஃபோர் எக்ஸாமே இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்து முடிஞ்சுது. இப்படி இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் எதுக்குடா இன்க்ரீஸ் குரூப் ஃபோர் வேகன்சி அப்படின்ற இந்த ஒரு ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க. இதை வந்து யார் ட்ரெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இதை ட்ரெண்ட் பண்ணுறது வேறு யாருமே கிடையாது, நம்முடைய மாணவர்களும் அதே மாதிரி வந்து இந்த கல்வி நிறுவனங்கள் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் மாசாக நம்முடைய அந்த ஒரு ரெக்வஸ்ட்டை அரசுக்கு வந்து சொல்லணுன்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி வந்து செஞ்சுருக்காங்க. சரியாக வந்து காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே நம்மளால் வந்து எந்த அளவுக்கு வந்து ட்ரெண்ட் பண்ண முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு மாசாக நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து தான் இன்க்ரீஸ் குரூப் ஃபோர் வேகன்சி அப்படின்ற இந்த ஹேஷ்டாகை பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட போஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு அப்படின்னு ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பேர் வந்து எக்ஸாம் வந்து எழுதியிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அரசு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா நானூற்றி எண்பது போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி மொத்தமாக வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி நாலு. ஸோ இந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த மாணவர்கள் வந்து கொஞ்சம் வந்து யோசித்து உட்காந்து அமைதியாக இப்போ எத்தனை வேக்கன்சி இருக்குது, எங்கெங்கே வந்து இன்னும் வந்து வேக்கன்சி காலியாக இருக்குது, எவ்வளோ வந்து நம்மளுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும், நம்ம வந்து எவ்வளோ பேர் வந்து எழுதுறோமே, இவ்வளோ பேர் இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் ஒரு தௌசண்ட் இல்லை வந்து ஒரு டூ தௌசண்ட் இல்லை வந்து ஒரு த்ரீ தௌசண்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து எக்ஸாம் ஜெயிச்சு வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை வந்து அரசுக்கிட்ட வந்து சொல்லணும். அவங்க வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுடைய அந்த என்ன சொல்கிறது, இங்கே வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்ன்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. இதை வந்து அரசு வந்து கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்பாங்க. நம்ம வந்து ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் பண்ணலாம். அரசுக்கு நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி வைக்கலாம், ஒரு பாடத்தை வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ஹேஷ்டாகை எல்லாருமே சேர்ந்து கல்வி நிறுவனங்கள், மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. மாணவர்கள் வைக்கக்கூடிய மிக பெரிய ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா இப்போ வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி நாலுன்னு சொல்கிறீங்க, அதை வந்து ஒரு பத்தாயிரமாச்சும் ஆகுங்க அப்படின்றாங்க. இதே வந்து நம்ம வந்து ஏடிஎம்கே சைடில் போனோம் அப்படின்னா இப்போ வந்து ஆள்வது யார் அப்படின்னா டிஎம்கே. ஸோ ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா அவங்க தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பதினஞ்சாயிரமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க, பதினஞ்சாயிரம் கூட சொல்ல இருபதாயிரம் வேகன்சியாக வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரும் எடப்பாடியும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து அவர் தரப்புக்கு வந்து வாதங்களை வந்து வைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏடிஎம்கே பண்ணது ரெண்டாயிரத்தி பதினாறில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வேகன்சியை பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து விட்டதாக சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி இரநூத்தி முப்பது வேகன்சிஸை பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து நிரப்பினதாக சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் வேகன்சிஸை பார்த்தீங்கன்னா வந்து நிரப்பினதாக சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவங்க வந்து எவ்வளோ வேகன்சியை வந்து விட்டுருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்தாயிரத்தி முந்நூறு வேகன்சி விட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெறும் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி தான் வந்து விட்டுருக்காங்க. இந்த அரசு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க, இது வந்து நியாயமே இல்லை. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரமாச்சும் வரணும். அந்த பத்தாயிரத்தை கூட பார்த்தீங்கன்னா இந்த அரசு வந்து கொண்டு வரதுக்கு வந்து முன் வர மாட்டேங்கிறாங்க, இது ஏன்னே வந்து தெரியல அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவருடைய IT wing அந்த பக்கங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போஸ்ட்டை நம்மளால் வந்து கண்டினியூவாக வந்து பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய மாணவர்கள் வந்து மீமாக வந்து கிரியேட் பண்ணி தங்களுடைய அந்த ஆதங்கங்களை பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதில் எனக்கு பர்சனலாக ரொம்பவே வந்து நெஞ்சை வந்து கலங்க வச்ச ஒரு மீம் அப்படின்னா, நாங்கள் பசிக்கு பிச்சை கேட்கல, படித்ததுக்கு வேலை தான் கேட்குறோம், அதையாச்சும் வந்து ஒழுங்காக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஜயோடைய போஸ்ட்டை வச்சு வந்து பயங்கரமாக வந்து எடிட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கும்போது நெகிழ வைக்குது. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் படித்து வேலை இல்லாமல் அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை இல்லாமல் பார்த்தீங்கன்னா தெரு தெருவாக வந்து சுற்றுறோம். இதுதான் வந்து நம்முடைய வாழ்க்கை, இதுதான் நம்முடைய வேலை, நம்ம வந்து இதை பண்ணலாம், கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து அச்சீவ் பண்ணிடலாம், நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஜாபுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு இதுக்காகவே பார்த்தீங்கன்னா காலேஜ் டிகிரி முடிச்சது வந்து இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலைக்குமே வந்து போகாம மூணு வருஷம் நாலு வருஷமாக வீட்டில் திட்டக்கூடிய அந்த திட்டுகள் எல்லாத்தையும் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்காங்க இன்னைய வரைக்குமே. நாங்கள் வந்து ப பசிக்கு வந்து பிச்சை கேட்கலப்பா, படிச்சுட்டு வேலை தான் கேட்குறோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தங்களுடைய ஆதங்கங்களை முன்வைக்கக்கூடிய விதமாக இந்த மாதிரி மீம்ஸ் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. இன்னொரு பக்கம் நம்முடைய டிஎன்பிஎஸ்சி இவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த நிறுவனமும் இவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தங்கள் தரப்புக்கு வந்து ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதில் ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குறைதீர் அழைப்பு மையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டிலை வச்சுட்டு அதுக்கு கீழே அடிக்கடி கேட்கப்படும் கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு வர வார்த்தையை வந்து போட்டு அதுக்கு கீழே வந்து ஒரு சில விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் நான்கு தொகுதி நான்கு அறிவிக்கை எண் ஒன்று பை இருபத்தி நாலு அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுமா? அதாவது அவங்க அது அவங்க தரப்புல வந்து ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பணியிடங்களை வந்து அதிகரிக்கப்படுமா அப்படின்னு அந்த ரெக்வஸ்ட்டை வந்து வச்சுருக்காங்க. அதேமாதிரி பிறச்சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து பதினொன்று ப ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து நானூற்றி ஐம்பது பணியிடங்களை நீங்கள் வந்து ஏற்றுனீங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு பிறசேர்க்கை அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து நடக்குமா, இதன் மூலயமாக கொஞ்சம் இன்னும் ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்குமா, நிறைய மாணவர்களின் எதிர்காலம் வந்து இதன் மூலியமாக பூர்த்தி செய்யப்படுமா அப்படின்ற இந்த ஒரு ரெக்வஸ்ட்டோட பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபிஷியல் பக்கங்களில் வந்து இந்த மாதிரியான போஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னா வந்து போட்டிருக்காங்க. ஸோ இவங்க அந்த போஸ்ட்டை போட்டதும் அதே மாதிரி அதற்கேற்ற போல் பார்த்தீங்கன்னா வந்து மாணவர்களும் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மாசாக நம்முடைய அந்த ரெக்வஸ்ட்டை வந்து நம்ம வந்து அரசுக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க நினச்சதும் எல்லாமே வந்து ஒரு கோஆர்டினேஷனாக ஆனதுனால தான் இந்த நேரத்தில் இந்த ஒரு hashtag hashtag increase group four vacancy அப்படின்றது ஒரு ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்டிங்கில் வந்துருக்கு. ஸோ ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ பேர் இன்னைய வரைக்கும் வந்து என்ன சொல்கிறது, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலைக்குமே வந்து போக முடியாமல் நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ட் ஒர்க் போட்டு எஃபோர்ட் போட்டு இன்னை வரைக்கும் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாணவர்களின் கனவு வந்து நனவாகணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்படிப்பட்ட இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அரசு வந்து செய்யணும். நிறைய பேர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் நம்மளால் வந்து கேட்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அதை வந்து பண்ணவே மாட்டேங்கிறாங்க. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குரூப் ஒன்று, குரூப் டூ, குரூப் த்ரீன்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து சீக்கிரமே பார்த்தீங்கன்னா அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்றதை வந்து ஈஸியாக வந்து சரம் சமம் செஞ்சிடலாம். ஆனால் இவங்க வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி இந்த விஷயங்களை பற்றி நான் வந்து பேசிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயங்களை பார்த்துருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்திலேயே இந்து தமிழ் அப்படின்ற அந்த ஒரு நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து வந்திருந்தது. ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் எழுபத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்ற இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லியிருக்காரு. கேட்கறதுக்கு என்னவோ சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அதற்கான அந்த முன்னெடுப்புகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து எந்த வேகத்தில் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு வந்து தெரியல. கண்டிப்பாக அரசு வேலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து பல மாணவர்களின் கனவாக வந்திருக்கு. அவர்களின் கனவு வந்து நிறைவேறணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்படிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்களை வந்து அரசு தான் வந்து உருவாக்கி தரும். எங்கெங்கெல்லாம் வந்து வேகன்சி இருக்கோ ஸோ அந்த மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன வேகன்சிஸ் எல்லாத்தையுமே வந்து பிரித்து மாணவர்களுக்கு கொடுத்தா மட்டும் தான் மாணவர்கள் ஏதாவது ஒரு அரசு வேலைக்கு போயிட்டு வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆக முடியும். கண்டிப்பாக அரசு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்வாங்கன்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வந்து மறக்காமல் கமெண்டில் வந்து போடுங்க. நன்றிகள்.